Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி காரசாரமான இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பை ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்னதாக பத்து பல் பூண்டை இடித்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். பூண்டு பல் பெருசாக இருந்தால் ஒரு எட்டு பல் போதும். நூறு கிராம் அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதங்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். நூறு கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உப்பையும் போட்டு தக்காளியை நல்லா மசியிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி காம்போடையே நறுக்கிக்கோங்க. இந்த காம்போடை சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கத்திரிக்காயை நல்லா வதக்கி விடணும். இப்போ கத்திரிக்காய் வேகிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி பெரட்டி விடணும். கத்திரிக்காய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். கத்திரிக்காயில் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விடணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். கூடவே இன்னொரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லா வேகும்போது கெட்டியாயிரு குழம்பு. புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. அதே சமயம் கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. ஒரு டீஸ்பூன் வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய்.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் கிள்ளி போட்டு கலந்து விட்டுறலாம். தட்டு நிறைய சோறு போட்டு இந்த குழம்பு ஊற்றி கத்திரிக்காயோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இன்னொரு தட்டு சோறு சாப்பிட்லாமான்னு தோணும், அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட்டு. இதை உடனே சாப்பிட்றத விட ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.